ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கேன்? சாயங்காலம் 5 மணி. காஃபிலாம் குடித்தாச்சா? நான் ஆடை மேய்ச்சிக்கிட்டு ஆடை பற்றிக்கிட்டு வந்தேன் மேய்க்கலாம்னு. மழை வர்ற மாதிரி இருக்குது. இப்போ மேகம் கருத்துக்கிட்டு வருது, மழை வரப்போகுது போல் இருக்குது. ஆடை கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ஆடு நான் ஆடை மேய்க்கிறேன்னா இல்லையா, ஆடு என்ன மேய்க்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஆடு என்ன மேய்க்குது. அவங்க என் காலை சுற்றி கயிறு கொண்டாந்து கட்டிக்கினே அப்படியே மேய்ச்சிக்கிட்டே இருக்கிறேன் நானும். ஏன்னா என்னை விட்டுட்டு ஓடிடுறாங்க அவங்க. அங்கே வர ஆடு மேயுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன். கயிறு போட்டு கட்டி வச்சு என்னை கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன் பாருங்கள். அவங்க என்னென்னா என்னையவே இழுத்துக்கிட்டு போகிறாங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது, மேகம் கருத்துக்கிட்டு இப்படி இருக்குது பாருங்கள். மேகம் கருத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வருமா என்னன்னு தெரியல. இவங்களை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஓடிடுவாங்க. அங்கே பார்த்தீங்களா ஆடு மேயுது, அங்கே மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னொருத்தவங்க வேற ஒருத்தவங்ககிட்ட ஆடு, அந்த ஆட்டுக்கிட்ட இவங்க ஓடிடுவாங்க. என்னால் போக முடியல. வயல் ஃபுல்லாக தண்ணி, வயல் ஃபுல்லாக இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக தண்ணி கிடக்குது. ஆனால் சத சதன்னு இருக்குது, காலே வைக்க முடியல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எங்கேயாவது ஆடு மேய்ஞ்சுன்னா இங்கே பாருங்க என்ன சுற்றுறது பாருங்க, இங்கே பாருங்க. இவங்க பேர் வந்து ஸ்னேகா. ஸ்னேகான்னு கூப்பிட்டோன்னு வருவாங்க. இவங்க பேர் வந்து கயல். கயல் கயல் வா போகலாம், போகலாமா கயல்? வரமாட்டாங்க, ஏன்னா புல்லை பார்த்துட்டாங்கல்ல. வீட்டில் இருந்தால் சும்மாவே இருக்க மாட்டாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க என்னைய. இப்போ பாருங்கள், புல் கிடச்சோன்னே இன்னும் இப்போ தான் வந்து இந்த தண்ணிக்காக வந்து நல்லா புல் கிடக்கு. இல்லைன்னா புல் இல்லாமல் தரை வந்து அப்படியே காஞ்சி போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்குது. ஒரு மாடு கூட இல்லை இங்கே பாருங்கள், மேயறதுக்கு கூட. மாடுங்க ஃபுல்லாக எங்கே போச்சுங்கன்னே தெரில. எங்கள் மாடும் காணாமல் போயிடுச்சு. இங்கே தான் மேயுங்க எங்கள் மாடு, இங்கே தான் மேயும் ஃபுல்லாக. இங்கே தான் இந்த இடம் ஃபுல்லாக இருக்கும் மாடு. இங்கே ஃபுல்லாகவே இங்கே தான் எங்களோட மாடுங்க ஃபுல்லாகவே மேயுங்க. இப்போ என்னடான்னா மாடுங்களெல்லாம் காணோம், ஒரு மாடு கூட காணோம். எங்கள் மாடு காணாமல் போயிடுச்சு. கருப்பா, டே கருப்பா, ஏ கருப்பா, கேட்கல. இதுவும் எங்கள் மாடு தான். எங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. கருப்பா, டே கருப்பா, தெரியல, இருட்டாக இருக்குது. நல்ல வெளிச்சமாக தான் இருக்குது, ஆனால் இது மட்டும் எப்படின்னு தெரியல, இருட்டாக கிடக்குது. இங்கே நிற்கிறாரு அவர், இந்த இடத்துக்கிட்ட இருக்கிறாரு கருப்பா. கருப்பா என்னை கண்டுக்கல, அவர் வாட்டுக்கு போகிறாரு. அங்கே போய்கிட்டு இருக்காரு. தெரியல ஒன்றுமே, இருட்டாக அப்படியே இருக்குது. இந்தா போயிட்டார் கருப்பா.
ஃபுல்லாக நல்லா புல் கிடக்குது. ஆனால் மேயறதுக்கு தான் மாடை காணோம், ஒரு மாடு கூட காணோம். எல்லா மாடுமே வந்து கம்மாயில் போய் மேய்ஞ்சிக்கிட்டு தெரியுதுங்க எல்லாம். இவங்களை பார்த்தீங்களா, இவங்க தான் ஹைலைட்டு, இவங்க தாங்க சூப்பராக மேயிறாங்க பாருங்கள். வீட்டுக்குள்ளே கூண்டுக்குள்ளே அடைச்சி அடைச்சி போட்டு இன்றைக்கி தான் கூட்டிகிட்டு வந்தேன் இவங்களை. ஏன்னா பாவம் கத்திக்கிட்டே கிடக்கு பசியில் ரொம்ப, என்னால் கொலை ஒடிக்கவும் முடியலை. அதனால தான் நான் இவங்களை கூட்டிக்கிட்டு வந்தேன் நான் பாவம்னு சொல்லிட்டு. நான் கூட்டிகிட்டு வந்த நேரம் பார்த்தாலும் மேகம் கருத்துக்கிட்டு மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை வந்துடுச்சுன்னா இனிமே இந்த பக்கமே வர முடியாது. எவ்வளோ புல்லு கிடந்தாலும் நம்ம கூட்டிகிட்டுலாம் வர முடியாது. சகதி கால் உள்ளே போயிடும். ஒருத்தவங்களை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை ரெண்டே விட்டேன்னு வச்சுங்க அவ்வளோதான் ஓடிடுவாங்க. இவங்களை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு இருந்து தான் வரணும் எங்கள் வீட்டில் இருந்து. இந்த இதான் வழி, ஏன் அதுலேயும் வரவே முடியாது. ஃபுல்லாக அப்படியே இந்த பக்கம் வர முடியாத நிலமையாக இருக்கும். ரெண்டு பேரும் மேயிறாங்க. இந்த மேய்ச்சிட்டு அதனால் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்தேன் ஒரு 5 மணி போல். அங்கே மாடுங்களுக்கெல்லாம் இற வைக்கணும், நான் வேறு போகணும், மழை வேறு வர மாதிரி இருக்குது. வைக்கல் அள்ளி போட்டுட்டு வந்தேன். வந்துட்டு இப்போ போயிட்டு தீவனம் வைக்கணும். தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு வச்சேன். எங்கள் வயிற்று கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிருச்சுன்னா போய் கட்டி போட்டுடலாம் உள்ளுக்க. நாய் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் அந்த கயிறை போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். குச்சி ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன் பாருங்களேன். நாய் சரியான நாய், நிறைய நாய் தெரியுது. ஆடை வேற கடிச்சிரும். இல்லைன்னா இந்த இங்கே ஆடு மேயுது பார்த்தீங்களா, இங்கே ஓடிடுச்சு நம்மளாம் விரட்டிக்கிட்டுலாம் போக முடியாது இவங்களெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்ப்போம். இதே மாதிரியே நான் ஆடு மேய்க்க வரையில நான் வந்தேன்னா பார்ப்போம். மழை வந்துருச்சுன்னா வர முடியாது இந்த பக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆடு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நாயை பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, நாயை பாருங்கள், எவ்வளோ நாய் பாருங்கள். இதனால தான் இந்த ஆடை கூட்டிகிட்டு வரதுக்கு ஏ கயல் போயிடாத, இங்கே நாய் இருக்குது நிறையா, போனேன்னா கடிச்சு போட்டுரும். இங்க ரெண்டு நாயை ரொம்ப வேடிக்கை பார்க்குறாங்க.